நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு மூக்கல்ல தாங்க போட்டிருந்தோம் மிளகா செடி கரையில். இன்றைக்கி அதான் அறுவடை பண்ண போகிறோம். காய் நல்லா கொத்து கொத்தா வச்சிருக்குது.
காய் முத்திடுச்சு. இப்போ நாங்கள் பிடுங்க போகிறோம். இது ரெண்டு மாதத்துக்குள்ளேயே அறுவடை ஆகிடும். ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துக்குள்ளேயே அறுவடை ஆகிடுங்க.
அதுதாங்க தாத்தா புடங்க போகிறாரு பைத்து செடியாக பார்த்து. அதுதாங்க மூக்கல்ல பிடிங்க ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை பறித்து வெயிலில் காய வச்சா அவ்வளோதாங்க சமையல் பண்ணி சாப்பிட்லாம். அப்படியே எத்தனை காய் இருக்குது பாருங்க, ஒரு ஐம்பது காய்க்கு மேலே இருக்கும் செடியிலேயே. தாத்தா இது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குங்க.
ஆ ஆ
நம்ம சாப்பிட்லாம், மாட்டுக்கு கொடுக்கலாம். மாட்டுக்கு கர்ப்பப்பைக்கு கொடுக்குறது, கர்ப்பப்பை வளர்ச்சி ஆகிறதுக்கு கொடுப்பாங்க.
ஆ ஆ
நம்மளும் சாப்பிட்லாம்.
ஆ ஆ
இலசா சாப்பிட்டா நல்லது. நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா நல்லது. ஊற வச்சு அவிச்சு சாப்பிட்ணும்.
சரி தாத்தா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் மிளகா கரைக்கு மூக்கல்ல தாங்க போட்டிருந்தோம், கருப்பு மூக்கல்ல. அது எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஃபுல் வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்ட்டு. இன்றைக்கி அதான் பார்க்க போகிறோம் டீட்டெயிலாக. இது எவ்வளோ நாள் பயிருன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்து வரல வருங்க. இந்த இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா மூக்கல்ல நல்லா அறுவடைக்கு த தரமான டைமில் இருக்குதுங்க. தாத்தா தான் இன்றைக்கி பிடுங்க போகிறாரு. தாத்தா இது எவ்வளோ நாள் பயிர் தாத்தா?
சொல்லு தாத்தா.
இது ஆ அப்படி
எவ்வளோ காய்கறி இது பாரு தாத்தா. இதை பற்றி கொஞ்சம் விலாவாரியாக சொல்லு தாத்தா. இங்கே
இது நட்டு நட்டு மூணு மாதத்துக்கு ரெண்டு மா ஒரு மாதத்துக்குள்ளேயே பூ வைக்கும்.
சொல்லு.
ஒரு மாதத்துலேயே பூ வைக்கும். ரெண்டரை மா ரெண்டரை மாதம் ரெண்டரை மாதத்துலேயே அறுவடை ஆகிடும்.
இது தாத்தா இது இவ்வளோண்டு பறிச்சு எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுறது?
இது மிஷினில் வச்சு அரைக்கணும். மிஷின் நம்ம சின்னதாக ஒன்று ரெண்டுக்கிறதுனால இதில் இது ஏக்கரை கணக்கில் போட்டால் மிஷினில் வச்சு அரைக்கணும்.
ஆ இப்போ இதை அப்படியே காய வச்சு நம்ம குழம்பு வச்சு சாப்பிடலாமா?
ஆ சாப்பிட்லாம்.
ஆ
காய வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். காய நல்லா ஊற வச்சு பொரியல் பண்ணி இது பண்ணி சாப்பிட்லாம்.
ஆனால் இப்போ கடையில் எப்படி இருக்குதோ அதேமாரி தான் இருக்கும்.
அவிச்சு அதே மாதிரி தான் இருக்கும். கடையில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ இது பாருங்க, நம்ம இப்போ அறுவடை பண்ண போகிறோம். காஞ்சதே மட்டும் நம்ம கிள்ளிக்கலாம் இன்னைக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் பச்சையாகவே இருக்குது. அதனால காஞ்சது மட்டும் கிள்ளினா தான் உள்ளே இருக்கிற மூக்கால நம்ம எடுக்க முடியும்.
ஆமாம்.
பாருங்க காய் எப்படி இருக்குது, கொத்து கொத்தா ஃபுல்லாகவே பைத்துட்டு இருக்குதுங்க.
இது க பயிர் இது பாரு, இது பிடிங்க. இது பிடுங்க போகிறான்.
பிடுங்க போகிறோம் இப்போது. அவ்வளோதாங்க, பிடிங்கிட்டோம். இந்த பாருங்க ஃபுல்லாக மாஞ்சிச்சு. இப்போ எத்துன்னு போயிட்டு இது உள்ளே எப்படி இருக்குதுன்ட்டு காய் பார்க்கலாம் வாங்க. தாத்தா தாங்க கீழே போகிறாரு.
ஆமாம்.
இந்த பாருங்க உள்ளே இருக்கிற காய் தான் கிள்ளின்னு இருக்கிறோம். இப்போ இப்படி தாங்க இருக்குது காய். ஒரிஜினல் காயே இப்படி தான் இருக்குது.
இதுதான் சுண்டல்.
சுண்டல், கருப்பு சுண்டல்.
சுண்டல், கருப்பு சுண்டல்,
இன்னும் நம்ம ஃபுல்லாத்தையும் இது பண்ணல.
இதுதான் சுண்டல்.
கேள் நீ எதனா தாத்தா கிட்ட.
தாத்தா இது எப்படி தாத்தா போட்டீங்க நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமு?
ஃபஸ்ட் டைம் எப்படி போட்டோம்? அப்படியே சும்மா நட்டோம், விதை நட்டோம்.
அது எதாச்சியாக கொஞ்சம் நல்லா வந்துச்சு.
ஆமாம், விதை யதார்த்தமாக விதை நட்டோம், அவ்வளோதான்.
ஆ இது எங்கே மார்க்கெட்டில் போய் வாங்கின்னு வரீங்களா விதெல்லாம்?
விதை இங்கே விற்கிது இல்லை மார்க்கெட்டில், கடையில் மூக்கடலை.
ஆ
தாத்தா இது எப்படி போட்டால் வளரும், என்ன போட்டால் வளரும்னு கேட்குறேன்.
என்ன போட்டால் நம்மளுக்கு தான் போடணும்.
அப்படி இல்லை, நம்மக்கிட்ட இதோடைய விதை என்னான்னு கேட்குறாங்க. அது சொல்லிடு தாத்தா, நான் அதுன்னு
விதை என்ன விதை?
கடையில் விற்குமே அந்த மூக்கல்ல போட
மூக்கடலை தான். கடையில் விற்கிற மூக்கடலையே தான்.
ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை தாத்தா, மூ இது மூக்கல்ல எதுலேருந்து வளருதுன்னே. அதனால வந்து
மூக்கல்லே தான், கடையில் விற்கிற மூக்கல்லே தான்
நீ சொல்லிடு.
இது பார்த்தீங்கன்னா விதை எது போனேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மூக்கல்ல எடுத்துன்னு வந்து அப்படியே கரை ஓட்டி அது மேலே போட்டாலே போதுங்க. ரெண்டு மாதத்துலேருந்து ரெண்டரை மாதத்துக்குள்ளே அறுவடை பண்ணிடலாம்.
நடணும். ஆமாம்,
இந்த பாருங்க, இப்போ தான் ஃபுல்லாத்தையும் நம்ம பறிச்சு வச்சுன்னு இருக்கிறோம் காய். இது ஃபுல்லாத்தையும் கிள்ளிட்டு டீட்டெயிலாக காட்டுறேன் வாங்க.
இதுதான்.
இந்த கலக்காய் கிள்ற மாதிரி தான் நம்ம கிள்ளணும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்தில் ரெண்டு ரெண்டு காய் கூட இருக்குதுங்க. இது நல்லா காய வச்சிட்டோன்னா பக்காவாக எடுத்துன்னு போயிட்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம் அப்படியே.
ஊற வைக்கணும், ஊற வச்சு வைக்கணும், குழம்பு வைக்கணும்.
இது வேறு என்னத்துக்கு தாத்தா யூஸு? வேறு என்னென்ன பண்ணலாம் இதை வச்சு?
இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அவுசி அவுசி சுண்டல், அவுசி சுண்டல் சாப்பிடலாம்.
ஆஹா, மாடு ஆடு அதெல்லாம் சா ஆ
மாட்டுக்கு கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாத இருந்துச்சுன்னா மாட்டுக்கு ஊற வச்சு மிக்சியில் போட்டு அடித்து முளைப்பு வந்து போட்டு மிக்சியில் போட்டு முளைப்பு வரும்.
ஆ ஆ
முளைப்பு வந்த போட்டு மிக்சியில் போட்டு அடித்து மாட்டுக்கு கொடுக்கலாம். மாட்டுக்கு கொடுத்தா கர்ப்பப்பை வளர்ச்சி ஆகும்.
இது எவ்வளோ தாத்தா லாபம் வரும்? இப்போது ஒரு தலை நட்டோன்னா அது எவ்வளோ லாபம் வரும் அறுவடை பண்ண சொல்ல?
அது ஒரு தலை நட்டோம், ஒரு ஏக்கரை நட்டால் பத்து அஞ்சு மூட்டை ஆறு மூட்டை ஏழு மூட்டை கூட தான் வரும் விவசாய விலை விளையத்தை பற்றி.
ஆ
இதெல்லாம் ஒரு ஏக்கரை நடுறதுக்கு நம்ம நம்மக்கிட்ட மிஷின் இல்லைப்பா.
அறுவடை பண்ணுறதுக்கா?
ஆமாம், இதெல்லாம் அறுவடை பண்ணுறது நம்ம நாட்டில் மிஷின், வெளிநாட்டில் தான் இருக்க மிஷின். இது நம்ம நாட்டில் நல்லா இருக்கிற மிஷின் மாதிரி தான் இது.
இது நல்லா லாபமான பயிரா தாத்தா?
லாபமான பயிர் தான்.
ஆனால் நம்மளுக்கு யாருக்கும் அது தெரியல, லாபமா இல்லையான்ட்டு தெரில.
தெரியல தெரியல
அதுக்கு ஏற்ற மாதிரி மிஷின் நம்மக்கிட்ட இல்லை, ஆட்களும் இல்லை நம்மக்கிட்ட.
இல்லை, அதான் மிஷின் இல்லை.
இது எப்படி உரிச்சி காட்டுண்ணா, இது எப்படின்னு
இது எப்படி உரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கலக்காய் மாதிரி தாங்க நம்ம உரிக்கணும். ஃபுல்லாத்தையும் எடுத்து கலக்காய் எப்படி கிள்றோமோ அதே மாதிரி தான் ஒன்று ஒன்றா போட்டு கிள்ளிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே இருக்கிற தோல் ஃபுல்லாத்தையும் உரிச்சிட்டு நம்ம கும்பலாக போகிறத பாருங்க. உரிச்சது ஃபுல்லாக இவ்வளோ இருக்குது,
இன்னும் உரிச்சி காட்டு. இது உள்ளகிறது தான் கொட்டை, பை பச்சையாகுது. இது பைத்துச்சுன்னா
பச்சையாக இருக்குது, தோலாக இருக்கிறதுல காஞ்சிட்டு இருக்குது பாருங்க.
இதுதாங்க ஒரிஜினல் சுண்டல். நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற சுண்டல் இதுதான்.
ஆமாம், முக்கலை
மூக்கடலை உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது, பச்சையாக சாப்பிடலாம்.
இது நம்ம அப்படியே காய வச்சா இதுவாகிடும் தானே, உப்பு இல்லையா?
ஆமாம், இது காய வச்சுன்னு உப்பு கல்லி ஆகிடும்.
ஆமாம், உப்புக்கல்ல ஆகுது.
ஆனால் பச்சையாக சாப்பிட்டு
மொத்தம் கொட்டுதுன்னு பார்க்கலாம்.
அச்சா வரமாட்டேன், இந்த தாய் வண்டி தான் கொட்டுது, நம்ம கையில் தான் கிளி ஆகணும்.
அண்ணா இதோட டேஸ்ட் எப்படிண்ணா இருக்குது?
இது பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு லெவலில் தாங்க இருக்குது. ஆனால் நம்ம டேஸ்ட் வேறு லெவலில் தாங்க இருக்குது பச்சையாக சாப்பிட்டோம். இது ஃபுல்லாக காஞ்சுது, பாதி காஞ்சிட்டு இருக்குது, பாதி பச்சையாக இருக்குதுங்க.
உடம்புக்கு வரும் இது.
இதோட இன்னும் டீட்டெயிலாக வேணும்னா லென்த் வீடியோவாக போடுறேங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.